Hi viewers, இந்த வீடியோவில் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த ஒரு செய்தி குறிப்பு. இந்த செய்தி குறிப்பை ஏன் நம்ம அதை கொடுக்குறோம் அப்படின்னா, இப்போ யூஜி டிஆர்பி பிஆர்டி எக்ஸாம்க்கான டென்டேட்டிவ் ஆன்சருக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறது வேக்கண்ட் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான். ஆனால் பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா பணியிடங்களை வந்து வந்து நீடிப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தற்காலிக பணியாளர்களை வந்து நீடிப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பட்டதாரி ஆசிரியர்கள் மட்டும் கிடையாது, இளநிலை ஆசிரியர்களும் சரி, பட்டதாரி முதுகலை ஆசிரியர்கள் மூன்று பிரிவு ஆசிரியர்களும் வந்து அவங்க நீடிச்சிருக்காங்க. ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு ஆசிரியர்கள் வந்து மொத்தம் சொல்லியிருக்காங்க. பள்ளி கல்வி அனைவரும் அனைவருக்கும் இடைநிலை கல்வி திட்டம் ப பதினெட்டு மாதிரி பள்ளிகளுக்கு தோற்றுவிக்கப்பட்ட முந்நூற்றாறு ஆசிரியர் பணியிடங்கள் மற்றும் நூற்றி இருபது ஆசிரியர் பணியிடங்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு பதினாலு பதினஞ்சு கல்வி தரம் உயர்த்தப்பட்ட உயர்நிலை பள்ளிகளுக்கு தோற்றுவிக்கப்பட்ட ஏழ்நூறு ஆசிரியர் பணியிடங்கள் ஆக மொத்தம் ஆயிரத்தி நூற்றி முப்பதுக்கு தற்காலிக பணியிடங்களுக்கு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரை தொடர் நீடிப்பு வழங்குதல் ஆணை வெளியிடப்படுகிறது. இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது நம்மளுக்கு வேக்கண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பட் அவங்க வந்து இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஆல்ரெடி இருக்க தற்காலிக ஆசிரியர்களை வந்து தொடர் பணியை வந்து நீடிச்சிருக்காங்க. இப்போ வந்து நிதிநிலை பிரச்சனைக்காக நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இந்த பட்ஜெட் கூட்டத்தில் நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்கும், அது பணியிடங்கள் வந்து அதிகரிக்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அவங்க உயர்கல்வித்துறைக்கும் பள்ளிக்கல்வித்துறைக்கும் வந்து நிதி எவ்வளோ ஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலுமே நம்ம கொடுத்துருந்தோம். பட் இந்த நியூஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி ஒர்க் பண்ணுறவங்களுக்கு எக்ஸ்டென்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபைவ் இயர்ஸ் வந்து எக்ஸ்டென்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் வந்து நம்மளுக்கு இந்த வேக்கண்டு வந்து அதிகமாகுமா அப்படின்றது வந்து நம்மளுக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பட்டதாரி ஆசிரியர்கள் மட்டும் கிடையாது, முதுகலை ஆசிரியர்களுக்கும் இது கொடுத்துருக்காங்க. மேலும் முதலாவது படிக்கப்பட்ட அரசாணையில் அனைவருக்கும் இடைநிலை கல்வி திட்டத்தின் கீழ் தொடங்கப்பட்ட பதினெட்டு மாதிரி பள்ளிகளுக்கு ஒவ்வொரு பள்ளிகளும் பதினேழு ஆசிரியர்கள் பணியிடம் பணியிடங்கள் மற்றும் ஏழு ஆசிரியர் பணிகள் வீதம் முந்நூற்றி ஆறு ஆசிரியர் பணிகளும் நூற்றி இருபத்தி ஆசிரியர் பணிகளும் நானூற்றி முப்பத்தி ரெண்டு. அது அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நடுநிலை பள்ளிகள் உயர்நிலை பள்ளியாக தயம் தரம் உயர்த்தி தரம் உயர்த்தப்பட்ட ஐம்பது உயர்நிலை பள்ளிகளுக்கு ஐந்து பட்டத்தாசி பணியிடங்கள் வீதம் இரநூத்தி ஐம்பத்தாறு பட்டது. முக்கியமாக இதை தான் பார்க்கணும் நம்ம, ஓகேங்களா? நடுநிலை வந்து உயர்நிலையை மாற்றி அதில் இருக்க பட்டத்தாரி ஆசிரியர்கள் பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இரநூத்தம்பது பணியிடங்களும் தரம் உயர்த்தப்படும் ஐம்பது நடுநிலை பள்ளிகளில் தலைமை ஆசிரியர் பணியிடங்களும் உயர்நிலைப்பள்ளி பள்ளி தலைமை ஆசிரியர் பணிகளும் நிலை உயர்த்தியும் ஆணை வெளியிடப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் ஐம்பது ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளிகளில் உயர்நிலைப் பள்ளிகளால் தயார் உயர்த்தப்படும் போது நடுநிலைப் பள்ளிகளில் ஏற்கனவே செயல்பட்டு வரும் ஒன்று முதல் ஐந்து வகுப்புகள் தொட தொடக்க பள்ளிகள், அப்பள்ளிகள் தலா ஒரு தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் வீதம் ஐம்பது தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் தோற்றுவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து டீட்டெயில்டாக அவங்க வந்து கீழே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. மிக முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டதாரி ஆசிரியர்களை பற்றி அவங்க கொடுத்துரு கொடுத்துருக்காங்க இதில், சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடர் பணி நீடிப்பு அப்படின்றதுனால நம்மளுக்கு வேக்கண்ட் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து நம்மளால் நிலையாக சொல்ல முடியாது. ஸோ இந்த ஒரு தகவலை கொடுக்கணும் இந்த வீடியோ மேக் பண்ணது. கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு செய்தி வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் செய்தியாக உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா ஓகேவா, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கம் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. நான் அப்புறம் ஒரு வீடியோ நினச்சாலும் நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.